Hey guys, welcome to M S V channel. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. நம்ம இப்படி மட்டும் பேசினோம்னா ஒரு அஞ்சு விஷயம் அஞ்சு அதிசயம் அப்படின்றது நம்மளுடைய வாழ்க்கையில் நடக்கும். இந்த அஞ்சு அதிசயத்தினால நம்மளுடைய வாழ்க்கை எப்படி மாறும் அப்படின்ற எல்லாத்தையுமே இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கன்னா, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்கனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆல் பட்டனையும் வந்துட்டு ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்து சேரும். ஒருத்தரை நீங்கள் பார்க்குறீங்க, ஒருத்தரை பார்த்த உடனே அவர் நல்லவரா கெட்டவரான்னு எப்படி முடிவு பண்ணுவீங்க? அவரோட உடையை வச்சு முடிவு பண்ண முடியாது, அவருடைய நடையை வச்சு முடிவு பண்ண முடியாது, அவருடைய தோற்றத்தை வச்சு முடிவு பண்ண முடியாது. வேற எதை வச்சு ஒருத்தரை பார்த்த உடனே டேய் இவன் லூசுடா அப்படின்ற மாதிரி நீங்கள் முடிவெடுக்க போகிறீங்க? கண்டிப்பாக ஒருத்தர்கிட்ட பேசினாலே அவர்கள் யார் அப்படின்ற எல்லா விஷயமுமே நமக்கு தெரிஞ்சிடும். பேச்சு கொடுத்தா கண்டிப்பாக இவங்க யாருன்றதை தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ற எல்லா விஷயமும் நமக்கும் தெரியுங்க. அந்த வகையில் பேச்சு, இந்த பேச்சு வார்த்தைகள் இதை நம்ம சரியாக கையாண்டோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை அப்படின்றது மாறும். அதுக்காக நான் யார்கிட்டையுமே பேசக்கூடாதா, யார்கிட்டையுமே பழகக்கூடாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் அதை சொல்ல வரல. ஒரு சில தவறுகள்னால நிறைய பேருனுடைய வாழ்க்கை அப்படின்றது மிகப்பெரிய ஒரு மாற்றத்துக்குள்ளாக இருக்குது. சின்னதாக வாய் விட்டுருவாங்க, அந்த வாய் விட்டதுனால மாட்டிப்பாங்க. சின்ன தவறு நம்மளுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுரும் அப்படின்றதுல எந்தவித மாற்று கருத்துமே கிடையாது. நிறையா நடிகர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசவே மாட்டாங்க. அந்த அதிகமாக பேசாத நடிகர்கள் ஏதோ ஒரு நாள் ஒரு விஷயத்தை பற்றி பேசுவாங்க. அது மிகப்பெரிய ஒரு வைரலாக மாறும், அது மிகப்பெரிய ஒரு பேசும் பொருளாக மாறும். இது ஏன் அப்படின்னு நீங்கள் என்னைக்காவது யோசிச்சிருக்கீங்களா? நடிகர் சிவகார்த்திகேயன் இருக்கிறார். நடிகர் சிவகார்த்திகேயன் முதல்ல எங்கே இருந்தார், அவருடைய பேச்சு திறமையால் எந்த இடத்துக்கு வந்தார் அப்படின்ற எல்லா விஷயமுமே நமக்கு தெரியும். இந்த பேச்சு திறமை அப்படின்றது இடம் பொருள் ஏவல் பார்த்து தான் நடக்கணும். இந்த பேச்சு திறமை எல்லா இடத்துலையுமே பளிச்சிருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பலிக்காது. நீங்கள் ஒருத்தர்கிட்ட வந்துட்டு ஒரு விஷயத்தை புரிய வைக்கணுன்றதுக்காக தொடர்ந்து அவங்கள்ட்ட பேசிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வந்துட்டு என்ன எண்ணத்தில் அவங்கள்ட்ட பேசுகிறீங்க? அவங்களுக்கு இதை புரிய வச்சிடணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் நீங்கள் பேசுகிறீங்க. ஆனால் அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து என்ன தெரியுமா பார்ப்பாங்க? இவன் ஏன் இவ்வளோ ஆர்கியூ பண்ணுறான், இது ஒரு விஷயமே கிடையாது, இது எதுக்கு இவன் இவ்வளோ ஆர்கியூ பண்ணிகிட்ருக்கான், இவன் ஏன் கோவப்படுறான் அப்படின்ற மாதிரி உங்களை ஒரு ஆர்கியூமேனாக பிராண்ட் பண்ணிவிடுவாங்க. ஆர்கியூமேனாக பிராண்ட் பண்ணிட்டாங்கன்னா ஆஃபீஸ்லாம் சொல்லுவாங்க, ஏ அவங்ககிட்டலாம் வாய் கொடுக்காத, அவன்கிட்ட வாய் கொடுத்தனா ஒரு அரை மணி நேரம் பேசுவான், தயவு செஞ்சு அவன்கிட்டலாம் பேசாத அப்படிம்பாங்க. அதே ஆஃபீஸில் நீங்கள் இன்னும் ஒரு சிலரை பற்றிலாம் வந்துட்டு நீங்கள் கவனிச்சிருப்பீங்க, ஏ அவர் யாருக்கிட்டையுமே பேச மாட்டார், மேனேஜரு ரெண்டு வார்த்தை பேசினாலும் அப்படியே கரெக்டாக வந்துட்டு பேசுவார் அப்படின்ற ஒரு விஷயத்த நீங்களும் சொல்லியிருக்கலாம். இல்லை உங்கள் ஆஃபீஸில் இருக்கிறவங்க யாராவது இப்படி இருந்து நீங்களும் வந்துட்டு பார்த்துருக்கலாம். பேச்சு, இந்த பேச்சு அப்படின்றது பேசாமல் விட்டுட்டா நம்மளை போட்டு அமுக்கிடுவாங்க. அதுவே அதிகமாக பேசினா நம்மளை வந்து லொட லொட வாயி, ஓட்ட வாயி, இவன் பேசிக்கிட்டே இருப்பான், இவன் வளரிக்கிட்டே இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பிராண்ட் அப்படின்றத குத்திடுவாங்க. முதல் விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கிறோம் அப்படின்னா அப்போ கண்டிப்பாக நம்ம ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க அதை பெருசாக காது கொடுத்து கேட்க மாட்டாங்க. இவன் ஏதாவது ஒன்று பேசிக்கிட்டே இருப்பான்டா அப்படின்ற மாதிரி விட்டுருவாங்க. நீங்கள் ஒரு விஷயத்த பொறுமையாக நிதானமாக யோசித்து பேசுகிறீங்க அப்படின்னா உங்கள் வாயிலிருந்து வார்த்தைகள் அனைத்துமே ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஆயுதமாக வந்து வெளியில் விழும். உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் அனைத்துமே வந்துட்டு ஒரு சரியான வார்த்தைகளாகவும் அந்த இடத்திற்கு தகுந்தாற் போல வார்த்தைகளாகவும் தான் அமையுமோ தவிர மற்றபடி வந்துட்டு இது நீங்கள் தேவையில்லாத வார்த்தைகள் அந்த இடத்துல பேச மாட்டீங்க. ஏன்னா நீங்கள் நிதானமாக நிறுத்தி அவங்க பேசக்கூடிய விஷயங்களை யோசித்து நீங்கள் பேசுகிறீங்க. இன்னொரு மெத்து வேறு இருக்குது தெரியுங்களா? என்னன்னா, யார் ஒருத்தர் கம்மியாக பேசுகிறாங்களோ அவன் விஷயம் தெரிஞ்சவன், அவன்கிட்டலாம் வந்துட்டு லேசில் நினைக்காதீங்க, அவன்லாம் வந்துட்டு பார்க்கத்தான் அப்படி ரெண்டு வார்த்தை பேசினாலும் அப்படி பேசுவான், அவன்கிட்டலாம் விஷயம் இருக்குது அப்படின்னு நினைப்பாங்க. ஏன்னா அவன் கம்மியாக பேசுகிறான். கம்மியாக பேசுகிறவன் புத்திசாலி அப்படின்ற நம்புகிற உலகத்தில் நம்ம இருக்கிறோம். கம்மியாக பேசுகிறவங்க அவங்க வாயிலேருந்து ஒரு வார்த்தை வராதா அப்படின்ற ஏக்கத்தோடு இருக்கிற வந்துட்டு நிறைய ரசிக பெருமக்களையும் நம்ம பார்த்துருக்கோம். கம்மியாக பேசுகிறவங்க புத்திசாலி தான், அதில் எந்தவித தவறும் கிடையாது. ஆனால் நூறு சதவீதம் அப்படின்றது கிடையாது. ஆனால் இந்த உலகம் நம்மளை அப்படி தான் பார்க்கும். இப்போ கூலிங் கிளாஸ் போடுறது எதுக்காக? சூரிய வெளிச்சம் நம்மளுடைய கண்ணை இரிட்டேட் பண்ணுதுன்னு நம்ம போடுறோம். ஆனால் இதற்கு இன்னொரு விளக்கத்தையும் வந்துட்டு விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார். அதாவது நம்ம எதிரில் இருக்கிறவங்க நம்ம என்ன யோசிக்கிறோம், எங்கே பார்க்குறோம் அப்படின்றது தெரியக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த ஒரு கூலிங் கிளாஸை நான் போட்டிருக்கேன் அப்படின்னு வந்துட்டு சொல்லுவார். ஆனால் அதுவும் உண்மைதான். அந்த இடத்துல அது ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மை. நிறையா பேர் இப்போ வந்துட்டு மிஸ்கின் டேரக்டர் அவர்கள் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, எல்லா இடத்துலையுமே கூலிங் கிளாஸ் அப்படின்றத போட்டுக்கிட்டு தான் வருவார். அவர் யாரை பார்க்குறாரு, என்ன யோசிக்கிறாரு, ஒருவேளை பதட்டமாக இருக்கிறாரா அப்படின்றத நம்மளால் வந்துட்டு ஒரு ஒரு கணிக்கவே முடியாது. அப்படி தான் வந்துட்டு நம்மளுடைய வாழ்க்கையும். நம்ம குள்ற நீங்கள் எப்படி வேணால் இருந்துட்டு போங்க. நீங்கள் புத்திசாலியாக இருக்கலாம், நீங்கள் முட்டாளாக இருக்கலாம், நீங்கள் வந்துட்டு இல்லை எல்லாமே தெரிஞ்சு இருக்கலாம், இல்லை எதுவுமே தெரியாமல் இருக்கலாம், எப்படி வேணால் இருக்கலாம். ஆனால் வெளித்தோற்றத்தில் உங்கள் வெளியில் இருக்கவங்க பார்க்கறது எப்படின்னா, நீங்கள் பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களை ஓட்டவாயாகவும், நீங்கள் பேசாமல் அமைதியாக இருந்தீங்கன்னா நீங்கள் ஒரு அப்சர்வாகவும் பார்ப்பாங்க. ஆனால் அது வேணால் உண்மை. இந்த மாதிரி வளவலன்னு பேசிக்கிட்டே இருக்கிறவங்க எப்போ பேசினாலும் அவங்க ஏதாவது ஒரு முக்கியமான பாயிண்டை சொன்னாலும் அது நமக்கு வேல்யூபிளாக தெரியாது. ஆனால் வேல்யூபிள் பாயிண்ட்டை தான் வைப்பாங்க. ஆனால் எப்போவுமே பேசாதவங்க திடீர்னு ஒரு பாயிண்ட் வந்துட்டு பேசுவாங்க, பர்ஃபெக்டாக பேசிடுவாங்க. ஏன்னா அந்த இடத்துல வேற யாரும் பேசாதப்ப யோசித்து அவங்க பேசுவாங்க. ஆனால் எப்போவுமே பேசிகிட்டு இருக்கவங்க என்ன செய்வாங்கன்னா, அவங்க பேசிட்டு இருக்கக்குள்ள இவங்களும் கூட சேர்ந்து கத்திட்டு இருப்பாங்க. அப்போ என்ன ஆகும்னா, பத்தோட ஒன்று பதினொன்றாக இவங்க கத்துறதும் அவங்க கத்துறதும் எல்லாமே ஒன்றா மாறிடும். அதே போல் நம்ம கம்மியாக பேசுறதுனால இருக்கக்கூடிய நன்மைகளில் நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க, நீங்கள் எந்த மாதிரி சூழ்நிலையில் இருக்கிறீங்க, உங்கள் வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகள் என்ன மாதிரி வருது, நீங்கள் கோபமாக இருக்கிறீங்களா, இல்லை நீங்கள் வந்துட்டு சிரிப்போடு இருக்கீங்களா, இல்லை ஏதாவது பதட்டமாக இருக்கீங்களா அப்படின்றது எல்லாத்தையுமே நீங்கள் பேசுகிற பேச்சை வச்சு வந்துட்டு கண்டுபிடிச்சிட முடியுங்க.
நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு சோகத்தில் இருக்கிறீங்க அப்படின்னா அதையும் கண்டுபிடிச்சிட முடியும். மிகப்பெரிய ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறீங்கனாலும் அதை கண்டுபிடிச்சிட முடியும். ஏன்னா இந்த இடத்துல நம்ம பேச ஆரம்பித்தாலே நம்மளுடைய வார்த்தைகள் வரக்கூடியதில் ஈஸியாக வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு தெரிஞ்சுக்க முடியும். நான் ஒரு புக்கை வந்துட்டு ரெஃபர் எடுத்து படிச்சுட்டு இருந்தேன். அந்த புக்கு வந்து பழைய காலத்து புக்கு. அந்த காலத்து ராஜாக்கள்லாம் மற்ற நாடு கூட வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்த போவாங்களாம். அப்போ அந்த பேச்சுவார்த்தை நடத்த போகக்கொள்கிற இங்கே ஆப்போசிட்டில் நாடு இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க பேசக்குள்ள வந்துட்டு ஒரு சில ராஜாக்கள்லாம் வந்து பேசவே மாட்டாங்களாம். அந்த இடத்துல அமைதியாக இருப்பாங்க, தலையாட்ட மாட்டாங்க, எதுவுமே பண்ண மாட்டாங்க. அவங்கள தான் ஹை டு ஹை வந்துட்டு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்கிறாங்க. இது ஏன்னா எதிரி, அதாவது நமக்கு எதிரில் இருக்கக்கூடியவங்களுக்கு நம்ம என்ன யோசிக்கிறோம் அப்படின்றது தெரியாதான். அப்படி நம்ம என்ன யோசிக்கிறோன்னு தெரியாமல் அந்த எதிரில் இருக்கிறவங்க அவங்க இந்த வெறுமையான இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக, அதாவது நம்ம பேசாமல் சைலண்ட்டாக விடுறோம் பார்த்தீங்களா, அந்த இடத்த ஃபில் பண்ணுறதுக்காக அவங்க அந்த இடத்துல ஏதேனும் ஒரு வார்த்தைகளை விட்டுருவாங்களாம். அந்த வார்த்தைகளை இவங்க மிகப்பெரிய வந்துட்டு இவங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கிட்டு அதை வச்சு இவங்க வாதாடுவாங்க அப்படின்னு வந்துட்டு சொல்லப்படுது. ஏன் நீங்கள் கோர்ட்டே எடுத்துக்கிட்டாலும் அங்கேயும் இப்படி தானே, வார்த்தைகளுக்கு வந்துட்டு எல்லா நேரமும் நம்ம கட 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 கடன்னு பேசிக்கிட்டே இருந்தால் அதுக்கு வந்து மதிப்பு இருக்காது. பாயிண்ட் எதுவோ அந்த பாயிண்டை மட்டும் பேசினா தான் அங்கே மதிப்பு. பாயிண்டை பற்றி பேசினா மட்டும்தான் ஒருத்தர் அங்கேருந்து வெளியில் வர முடியும். ஸோ இங்கே முக்கியமான விஷயத்தை மட்டும் முக்கியமான நேரங்களில் நம்ம பதிவிட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய அதிசயங்கள் அப்படின்றது நடக்கும். அதில் குறிப்பாக இந்த அஞ்சு அதிசயங்கள் அப்படின்றது வந்துட்டு கண்டிப்பாக நடக்குங்க. உங்கள் மேலே ரெஸ்பெக்ட் வரும். நீங்கள் என்ன யோசிக்கிறீங்கன்னு தெரியாது, நீங்கள் யாருன்னு தெரியாது. நீங்கள் அதிகமாக பேச ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களை பற்றின எல்லா விஷயங்களும் மற்றவர்களுக்கு தெரிய ஆரம்பிச்சு. ஸோ கண்டிப்பாக இந்த அஞ்சு விஷயமும் உங்களுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு பயனுள்ள விஷயங்களாக இருந்திருக்கும் அப்படின்னு நம்புகிறேன் நான். ஏன்னா நிறையா பேருடைய வாழ்க்கை மாறுவதற்கான முக்கியமான காரணமாக இருக்கக்கூடியது இந்த வார்த்தைகள் தான், பேச்சு திறன் தான். பேச்சை வச்சு இங்கே நிறைய சம்பாரிச்சவங்க, வாழ்க்கையில் முன்னேறினவங்க இருக்கிறாங்க, நடிகர் சிவகார்த்திகேயன் மாதிரி. அதே பேச்சை வச்சு வாழ்க்கையில் ஏதோ ஒரு வந்துட்டு உயரத்தில் இருந்து டக்குன்னு வந்துட்டு கீழே வந்தவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள யாருன்னு சொல்ல வேணாம், உங்களுக்கே தெரியும். ஓகே நண்பர்களே, நம்ம நாளைக்கு இது போல் ஒரு நல்ல ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் நல்ல சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம்.